மறு வளர்ச்சி காணும் திருச்சி துரை வைகோவின் எழுச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் களம் கண்ட துரை வைகோ அவர்கள் கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்போடு ஐந்து லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதிமூன்று மக்களின் மரங்களை வென்று மக்களவை உறுப்பினராக புதுத்தடம் பதித்தார் எனது முயற்சியால் மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருந்தால் அவர்களை விட நான் கூடுதலாய் மகிழ்கிறேன் என்பதுதான் துரை வைகோவின் அரிச்சுவடி எளிய மக்களுக்காக எப்போதும் ஓங்கி ஒலிக்கும் குரலாகவே துரை வைகோ தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் கடந்த ஓராண்டில் மட்டும் தொகுதிக்கென ஒதுக்கப்படும் எம்பி நிதியிலிருந்து நான்கு கோடியே எண்பத்தோரு லட்சம் நிதி பெறப்பட்டு நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன எல்ஐசி முகவர்களின் பாதுகாப்பிற்காக நாற்பதாயிரம் பிஹெச்எல் நிறுவன ஊழியர்களின் நலன் காப்பதற்காக ரஷ்யாவில் சிக்கிய தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர் கிஷோர் சரவணனை மீட்பதற்காக பிரதமர் திரு மோடி எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி வெளியுறவு அமைச்சர் வெளியுறவு செயலாளர் மற்றும் ரஷ்ய துணை தூதருடன் பலமுறை சந்தித்து பேசினார் மாணவர் இந்தியாவிற்கு திரும்புவதை உறுதி செய்யும் நோக்கில் பதினைந்து கட்சிகளைச் சேர்ந்த அறுபத்தெட்டு எம்பிக்களின் கையொப்பங்களையும் பெற்றார் மற்றும் சுரங்க பாதைகளின் ஊர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன திருச்சி பொன்மலையில் வந்தே பாரத் மற்றும் மெட்ரோ ரயில்கள் பழுது நீக்கும் தொழிற்சாலை அமைக்க முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்க ஒப்புதல் பெற்றதோடு திருச்சி முதல் திருப்பதி வரை செல்லும் ரயில் சேவையை பெறுவதற்கும் பெருமுயற்சி எடுத்து வருகிறார் துரை வைகோ புதுகை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ராமேஸ்வரம் பனாரஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு புதுக்கோட்டையில் நிறுத்தம் ஏற்படுத்தி தந்துள்ளார் மத்திய அரசிடமிருந்து போராடி திட்டங்களை பெறுவதில் மட்டுமல்ல மாநில அரசுடன் இணைந்து செயல்பட்டு திருச்சிக்கு பல விஷயங்களை செய்து வருகிறார் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமின்றி பிற மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கடந்த ஓராண்டில் புற்றுநோய் சிகிச்சை இதய அறுவை சிகிச்சை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ஆகியவற்றிற்கு பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து லட்சம் லட்சம் என பல லட்சங்களை பெற்று உயிர் காத்தவர் நமது எம்பி துரை வைக்கோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு பள்ளிகளுக்காக ரூபாய் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் பெற்று தந்துள்ளார் துரை வைகோ அதை போல வேலைக்காக வெளிநாடு சென்று துரதிருஷ்டமாக இறந்து போன திருச்சி கே கே நகரை சேர்ந்த நிவாஸ் கந்தர்வகோட்டை அருகே பெரியகோட்டை கோட்டை கிராமத்தை சேர்ந்த முருகேசன் துவாக்குடி பழனிசாமி விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஒன்றியம் சிவலிங்கபுரத்தை சேர்ந்த ஜெயக்குமார் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கலங்கப்பேரி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இளையரசனேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ஜி வெங்கடேஷ் ஆறு நபர்களின் உடலை தாயகம் கொண்டு வருவதிலும் உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு சிகிச்சைக்காக இந்தியா திரும்ப முடியாமல் காத்திருந்த மூன்று நபர்களான புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கலூர் மட்டையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வினோத் பெரம்பலூர் மாவட்டம் சித்தலி கிராமத்தைச் சேர்ந்த நல்லுசாமி தூத்துக்குடி மாவட்டம் குருவிக்குளம் ஒன்றியம் இளையரசனேந்தல் ஊராட்சிக்கு உட்பட்ட லட்சுமி அம்மாள்புரம் கிராமத்தை அழைத்து வந்ததிலும் துரை வைகோ எம்பியாக களப்பணியாற்ற ஆரம்பித்த ஓராண்டிற்குள்ளாகவே தொகுதி மக்களின் மனங்களை வென்று திருச்சியில் செல்ல பிள்ளையாக வலம் வருகிறார் கழகத்தின் முதன்மை செயலாளர் துரை வைகோ எம்பி